Welcome to Pet Lover Phoenix channel.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட கோழிகளுக்கும் சிக்ஸுக்கும் வந்து இந்த மாதிரி அலகில், சைடில், நாக்கில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா வாயில் வந்துட்டு பொக்களம் பொக்களமாக இருக்கும், கட்டி மாதிரி ஏதோ வர மாதிரி இருக்கும். அது என்ன, அதுக்கு என்ன பண்ணணும் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில். ஸ்மால் வீடியோ தான், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இது என்ன நோய் இதுக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மை போட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ நமக்கு மனுஷங்களுக்கு மட்டும் தான் வரும் அப்படின்னா இல்லை, கோழிகளுக்கும் வந்து இந்த அம்மை வந்து வரும். அதுக்கு நம்ம வந்து என்ன ட்ரீட்மெண்ட் ரெமெடி எடுக்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்க பொருளே தான். நீங்கள் வந்து வேப்பிலை எடுத்துக்கோங்க, வேப்ப எண்ணெய், மஞ்சள் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. வேப்பிலை கிடைக்காதவங்க வேப்ப எண்ணெயை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஆனால் ஆக்டிவாக தான் இருக்கும். மூக்குக்கு மேலே இருக்கிறதுனால, அதுக்கு அலகுக்கு மேலே இருக்கிறதுனால அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே நாக்கில் இருந்துச்சு, வாய்க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா வந்து அதால் ஃபுட்டு வந்து இன்டேக் பண்ண முடியாது. அப்போ ஆனால் அது சரியாகுமா அப்படின்னா நம்ம வந்து எதுவுமே பண்ணாமல் அது சரியாகாது. நம்ம அம்முக்கு என்ன யூஸ் பண்ணணுமோ அதே தான் நம்ம வேப்பிலையை நல்லா அரைச்சி போட்டு விட்டோம் அந்த இடத்துல அப்படின்னா, morning and evening 2 times நம்ம போட்டோம் அப்படின்னாலே அது வந்து உதிர்ந்துடும். நல்லா அந்த புண்ணு வந்து நல்லா கொட்டிரும் அந்த அம்மா நோய் வந்து. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து வேப்பிலை கிடைக்கல அப்படின்னா வேப்ப எண்ணெயும் மஞ்சளும் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அதில் கட்டி இருக்குது பாருங்கள், மூக்கு மேலே வந்துட்டு அதுக்கு வந்து அந்த பெருசாக இதுக்கு ஒன்று தான் இருந்துச்சு. இப்போ வந்து அதை வந்து ஸ்ப்ரெட்டும் ஆகும். இப்போ ஒன்றுக்கு வந்துச்சு அப்படின்னா எல்லா கோழிகளுக்குமே அது வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் மேக்ஸிமம் இது எப்படி வரும்னா முகத்துக்குள்ளே தான் வரும். ஏன்னா முடி இருக்க இடத்துல வந்து தெரியாது, வரவும் செய்யாது. முடி இல்லாத பாகங்கள் இருக்குல்ல, சிக்ஸுக்காகட்டும் கோழிகளுக்காகட்டும், அந்த இடத்துல தான் பொக்களம் பொக்களமாக வந்து கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி நமக்கு வந்து தெரியும். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா வேப்பிலை அரைச்சிக்கிட்டோம். அடுத்தது வேப்ப எண்ணெயும் அதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் வந்து அது நிற்கணும்ல, இல்லைன்னா கோழிங்க வந்து இது பண்ணி விட்ரும், கீழே தள்ளி விட்டுரும். அது மஞ்சள் மூணையும் வந்து நம்ம நல்லா அரைச்சி வச்சுருக்கோம்ல வேப்பிலை, அதோடு சேர்த்து வேப்ப எண்ணெயும் மஞ்சளையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து அந்த எந்தெந்த கோழிகளுக்கு வந்திருக்கோ வந்திருக்க கோழிங்களுக்கும் வந்து அப்ளை பண்ணி விட்டுடலாம். அந்த இதில் வராதவங்களுக்கும் வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். ஏன்னா இது வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஒவ்வொருத்தருக்கு வந்துச்சு அப்படின்னாலே மற்றவங்களுக்கும் அது வந்து அம்மா வந்து போட ஆரம்பிச்சிடும். ஒவ்வொருத்தவங்களுக்குலாம் நாக்கிலே போட்டுரும். அப்போல்லாம் அவங்களால ஃபுட்டு வந்து இன்டேக் பண்ண முடியாது. வாயில் பார்த்திங்கன்னா அப்படியே வாய் மூட முடியாது. அந்த மாதிரி கட்டியாக பெருசாக வந்திருக்கும் கட்டி வாயில், அந்த மாதிரி இருக்கும். அந்த இடத்துல எல்லாத்துக்குமே நம்ம வந்து எல்லா குஞ்சுகளுக்குமே இப்போ ஒன்று தான் வந்திருக்குனாலும் எல்லாத்துக்குமே நம்ம எல்லா சிக்ஸுக்குமே நம்ம வந்து அப்ளை பண்ணி விட்டுடலாம் காலையில் அண்ட் ஈவினிங்.
ரெண்டு வேளையுமே நம்ம அப்ளை பண்ணி. அதே மாதிரி எல்லாருக்குமே நம்ம இந்த வெயில் காலம் வருது அப்படின்னாலுமே வேப்பிலை, மஞ்சள், முருங்கைக்கீரை, வெல்லம் இதெல்லாம் கலந்து அந்த வாட்ரு கொடுக்குறதும் நல்லது. அதுக்கு தண்ணியிலே நம்ம வந்து கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா அது எப்படியும் வந்து தண்ணி குடிக்கும். அப்போவே வந்து அதுங்களுக்கு வந்து அது வந்து இன்டேக்காகவும் போயிடும். வேப்பிலை வந்து மஞ்சள், முருங்கைக்கீரை இந்த மாதிரி லீவ்ஸ்லாம் போட்டு தண்ணியும் வைங்க. இந்த மாதிரி வெளியில் போய் மேயிறதுக்கும் மேயிற கோழிங்களுக்கும் நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும். வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கீங்க அப்படின்னாலுமே நம்ம வந்து அந்த கோழிங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து அதுங்களுக்கு என்ன ரெமெடி, ஹோம் ரெமெடி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபுட்டுலேயே கொண்டு வரணும். Thanks for வாட்சிங். பாய்.